ப்ரோ வணக்கம் ப்ரோ, நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலன் ப்ரோ. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு காளியம்மன்பட்டியில் கோவிந்தம் நகர் தான் வந்திருக்கோம்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க இளைஞர்கள்லாம் சேர்ந்து விநாயகர் வச்சிருக்காரு. ஒரு சூப்பராக இருக்குது அந்த அளவுக்கு. அதை வந்து நம்ம அதை பற்றி கேட்கலாம் ப்ரோ. இப்போ நீங்கள் விநாயகர் வச்சிருக்கீங்க, எந்த இடத்துல வச்சிருக்கீங்க ப்ரோ?
இது காளியம்மன்பட்டி கோவிந்தம் நகர் ப்ரோ.
ஆ சரிங்க. எத்தனை
இது வந்து பதிமூணாவது வருஷம் ப்ரோ வச்சுக்கிது. இது இதுக்கு போன வருஷம் அதுக்கப்புறம்லாம் நாங்கள் நல்லா வச்சுக்கிறோம்.
பதினொன்று சரிங்க.
இப் இப்போ வந்து இன்னும் பிரம்மாண்டமாக வச்சுக்கிறோம்.
ஆ சரி ப்ரோ, என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் வந்து நீங்கள் அன்னதானம் என்ன அது சம்மந்தமாக எதனா சொல்லுங்கள் ப்ரோ.
அன்னதானம் வந்து நான் நேற்று வந்து ஊர் ஊர் பொதுமக்கள் சார்பாக பாயாசம் அதெல்லாம் போட்டாங்க.
ஆ ஆ ம் சரி ப்ரோ, இப்போ போன வருஷம் வச்ச பிள்ளையார் வந்து என்ன வச்சிருக்கீங்க, இப்போ வந்து வச்சிருக்கிறது என்ன விதம் இருக்குது ப்ரோ இது?
அப்புறம் வந்து போன வருஷம் வச்சது வந்து சாஞ்சி நிற்கிற மாதிரி, த- தலை சாஞ்சி நிற்கிற மாதிரி.
ஓகே ப்ரோ. ஆ
இந்த வாட்டிக்கு வந்து பிஓபி. இது வந்து பதிமூணாயிரம் ப்ரோ.
ம் ஓ இல்லை ஒரு ப்ரோ, இப்போது மேலே இருக்குது அந்த உருவம் வந்து என்ன ப்ரோ அது?
இது அது வந்து லட்சுமி சரஸ்வதி ப்ரோ.
ஆ okay bro. இப்போது இந்த இடத்துல வந்து போனால் வேண்டிட்டு போனால் எல்லாமே நிறைவேறுது.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே நிறைய சந்தோஷமாக இருக்கும்.
ம் ரொம்ப உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா? இப்போ யார் சார்பில் வச்சுருக்கீங்க? இளைஞர் சார்பா இல்லை இளைஞர் சார்பில் வச்சுருக்கீங்க.
இளைஞர் சார்பா ப்ரோ. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப உங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. இந்த வந்து வேண்டிட்டு போனால் எல்லாமே நிறைவேறுது.
ஆ.
ஓகேவா? ஸோ வந்து பாருங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன்பட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு இளைஞர்கள். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த விநாயகர் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், எல்லாமே கோல்டு கலரில் இருக்கிறது பாருங்கள். இந்த க கலசம் வந்து பாருங்கள், அதாவது தலை மேலே இருக்கக்கூடிய கலசம் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து மின்னல் போல் இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து யானை மேலே வந்து பார்த்தோன்னா இந்த விநாயகர் வந்து உக்காண்ட்ருக்காரு. அது அதுக்கப்புறம் அன்னப்பறவை, இந்த பக்கம் அன்னப்பறவை, இந்த பக்கம் வந்து யானை, ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அதுக்கு மேலே வந்து பண்ண விநாயகர் வந்து கம்பீரமாக உக்காண்ட்ருக்காரு. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தா நமக்கு அவ்வளோ கண்ணிலே ஒத்திக்கலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா காளியம்மன்பட்டியில் இருக்கிற கோவிந்தம் நகரில் இவங்கெல்லாம் வந்து இளைஞர்களெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து போனால் எல்லா நிகழ்ச்சியும் வருஷம் வருஷம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த வருஷம் வந்து பண்ண பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து போனால் இங்கே வந்து வேண்டிட்டும் போயிருக்கிறாங்க. எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு அவங்க போனாங்கன்னா எல்லாமே நிறைவேறுகிறது. ஸோ மறக்காமல் வந்து போனால் நீங்களாம் இந்த பிள்ளையாரை வந்து பார்த்துட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் யாராவது வந்து ஃபாலோ பண்ணாமல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ, ஷேர் பண்ணுங்க ப்ரோ. Thank you. நான் தான் டிஆர் ப்ரோ. அவ்வளோதான்.
அப்படியே சுற்றி எடு, சுற்றி ரவுண்டாக போடு.
அப்படி சொல்லுங்கள். Thank you, bye.
bye.